Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நாம் கார முட்டை ஆம்லேட் தாங்க பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒயிட் சாதத்து கூட எல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்க போகிறோங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். முதல்ல நான் 3 முட்டையை அழகாக உடச்சி வச்சுருக்கேங்க. இதில் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகு சேர்த்துருக்கேங்க. கால் ஸ்பூனுக்கு கம்மியாக நாம் எடுத்து வச்சுருக்க மசாலா எடுத்து வச்சுருந்தோம்ல, உப்பு, நல்ல மிளகு, மஞ்சள் தூள், இது எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துட்ருக்கோங்க. இதில் பூண்டு இடித்து வச்சுருக்கேங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகுத்தூள், கருவேப்பிலை சின்ன சின்னதாக வெட்டு வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இதை அந்த கடாயில் போட போகிறோங்க. நாம் இப்போது பூண்டையும் கருவேப்பிலையும் தாங்க போட்டுருக்கோங்க. இப்போ நாம் சின்ன சின்னதாக வெட்டு வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இப்போ நாம் இதை எல்லாமே நல்லா வதக்கணுங்க. வெங்காயம் நல்லா வந்துச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கிறோங்க. கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துட்டே இருங்க. இப்போ நாம் முட்டையை இதில் சேர்த்துட்டோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
மூடியாச்சு.
இப்படி அழகாக பரத்து விட்டுக்கோங்க. வாசனையே நல்ல கமகமன்னு அழகாக வருதுங்க. சாப்பிடும்போது நல்லா அழகாக இருக்குங்க. இதை மூடி வைக்கலாங்க. 1 மினிட்ஸ் வரைக்கும் அப்படியே நல்லா இருக்கட்டுங்க. இப்போ நமக்கு 1 மினிட்ஸ் ஆயாச்சுங்க. நம்ம இதை மறைச்சி போட்டுக்கலாங்க. கார ஆம்லேட் முட்டையை மறைச்சி போட்டிருக்கோங்க. வெங்காயம் எல்லாம் அழகாக வெந்திருக்குங்க. இதை நீங்கள் இப்போது சின்ன சின்னதாக கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாங்க. இல்லை முழுசாக நீங்கள் இப்படி தான் சாப்பிடுவீங்களன்னா அப்படியே சாப்பிட்டுக்கோங்க.